வணக்கம் தமிழ் உறவுகளை, விவசாய சொந்தங்களே. இன்று நான் பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து பார்த்திங்கன்னா, பருத்தி பயிரில் வந்து பெரும்பாலும் பூ சப்பை பிஞ்சுகள் அதிகம் உதிருது, இதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பற்றி தான் பல்வேறு விவசாயிகள் நம்மள்ட்ட கேட்டுக்கிட்டாங்க. நம்ம இன்றைக்கி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். இருந்தாலும் இன்றைக்கி இருக்கக்கூடிய கால சூழ்நிலையில், இன்றைக்கி இருக்கக்கூடிய வெப்ப சலனத்தில் என்ன பிரச்சனைகள் வருது பருத்தி பயிரில், பெரும்பாலும் பூக்களும் சப்பைகள் உதிர்றது வந்து அதிகமாக இருக்குது. எனவே அதை பற்றின வீடியோ தான் இன்றைக்கி முழு தகவலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகிறோம். இன்றைக்கி சப்பை உதிர்றதுக்கு பெரும்பாலான காரணம் பருத்தி பயிரை பொறுத்த வரையும் சப்பை நிறைய கொட்டுது. எனக்கு வந்து ஒரு எண்பது சதவீதம் சப்பைகள்லாம் கொட்டுது, வைக்கிற சப்பை எல்லாம் கொட்டுது, நிற்கவே இல்லை அப்படின்னு இன்றைக்கி பல்வேறு விவசாயிகள் வந்து நம்மள்ட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒவ்வொரு விவசாயிக்கும் நம்ம இண்டிவிஜுவலாக சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இதை ஒரு வீடியோவாக போட்டுடலாமே தான் நம்ம இது வந்து ஒரு வீடியோ தொகுப்பாக போட்டுருவோம் அப்படிங்கிறத ஒரு வீடியோ தொகுப்பாக போடுறோம். அதாவது சப்பைகள் பூ அதிகம் கொட்டுறதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய வெப்பநிலை தான். இயற்கை மீறி நம்ம எதுவுமே செய்ய முடியாது. ஆனால் ஓரளவு கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி முழு தகவலாக பார்க்க போகிறோம். இந்த வெப்பம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நூறு இன்றைக்கி நூற்றி அஞ்சு டிகிரி செல்சியஸ்க்கு மேலே இன்றைக்கி வெயிலோட தாக்கம் பல்வேறு மாவட்டங்களில் இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி பல்வேறு பகுதிகளில் பருத்தி சாகுபடி நடந்துக்கிட்டு. கோடை மழை இல்லை. கோடை மழை இருந்திருந்ததுன்னா சப்பை உதுறதோ பூ உதுறதோ வந்து பெரும்பாலும் அதிகமாக இருக்காது. இப்போ வந்து வைக்கிற சப்பையெல்லாம் உதிருது அப்படின்னு பல்வேறு கேள்விகள் நம்மளுக்கு வந்துருக்கு. இதற்கு என்ன காரணம் அப்படின்னா நம்ம பழைய வீடியோவில் சொன்ன மாதிரி தான், அதிக வறட்சியான வறட்சியிலையும் தண்ணி விடக்கூடாது, அடிக்கடியும் தண்ணி விடக்கூடாது. அதே மாதிரி மழை பெஞ்சாலும் பூசப்பு கொட்டும் அப்படிங்கிறத பற்றி நம்ம நிறைய பழைய வீடியோவில் நம்ம போட்டிருக்கோம். ரொம்ப இப்போ இருக்க காலக்கூடிய சூழ்நிலைக்கு வந்து பார்த்திங்கன்னா வெப்பம் அதிகமாக இருக்குது. ஏற்கனவே பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி தண்ணி விட்டால் போதும்னு சொல்லியிருப்போம். ஆனால் இப்போ இருக்கிற கால சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கனாக்கா நீங்கள் பத்து நாளைக்கு ஒரு டைம் தண்ணி பாய்ச்சிற சூழ்நிலையாக இருக்குது. அது மண்ணை பொறுத்துன்னு வச்சிங்களேன். களிமண்ணாக இருந்தால் ஒரு பன்னெண்டு நாளில் கூட, வண்டல் மண் எல்லாம் இருந்தால் பன்னெண்டு நாளைக்கு ஒரு முறை, மணசாரியாக இருந்தால் பத்து நாளைக்கு ஒரு முறை, எட்டு நாளைக்கு ஒரு முறை, தண்ணி இருக்கிறத பொறுத்து. அதே மாதிரி தண்ணி ரொம்பவும் கடந்துக்கிட்டே இருக்கக்கூடாது. ஒரு பன்னெண்டு டு அதிகபட்சம் ஒரு பதினெட்டு மணி நேரத்தில் தண்ணி வடிகட்டு. சில விவசாயிகள் சொல்லுவாங்க, என் வயலில் தண்ணி வைப்பேன், தண்ணி வந்து உடனே வடிஞ்சிரும், உஞ்சி போயிடும். அப்படி இருக்க விவசாயிகளுக்கு பிரச்சனை கிடையாது. அது மண்ணின் தன்மையை பொறுத்து நம்ம நீர் நிர்வாக முறையை பயன்படுத்திக்கணும். அது மாதிரி ரொம்ப வறண்ட வர வறட்சியான சூழ்நிலையிலையும் தண்ணி வைக்கக்கூடாது. சரியான கால இடைவெளியில் நம்ம வந்து நீர் நிர்வாக முறையை சரியான முறையில் கையாளணும். அப்போ இப்போ இருக்கக்கூடிய கால சூழ்நிலைக்கு பத்து நாளைக்கு ஒரு முறை தண்ணி வைங்க. தண்ணி ஈரம் இருக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா ஈரம் இருந்துக்கிட்டே இருந்தால் பூ சப்பையெல்லாம் இப்போ அதிகம் கொட்ட முடியாது. இப்போ நம்ம பல்வேறு பகுதிகளில் டெல்டாவை பொறுத்தவரை பல்வேறு பகுதிகளில் நம்ம ஆய்வு நடத்தும் போது வந்து பார்த்திங்கன்னா ஈரம் இருக்கிற வயலில் வந்து அதிகமாக சப்பை கொட்டல. அப்போ ஈரத்தை ஓரளவு லெவலாக மெயின்டைன் பண்ணிங்க, ரொம்பவும் ஈரம் இருக்கக்கூடாது, லெவலாக மெயின்டைன் பண்ணிங்க. அப்படி இருக்கக்கூடிய கால சூழ்நிலையில் சப்பை கொட்டல. அதேமாதிரி நம்ம சொன்ன உர நிர்வாக முறை ஆல்ரெடி பழைய வீடியோவில் எல்லாமே சொல்லியிருக்கேன். எம்என் மிக்சர் இதெல்லாம் கொடுக்கணும், எம்என் மிக்சர் கொடுக்கணும், போரான் கொடுக்கணும், கால்சியம் கொடுக்கணும். இதெல்லாம் கொடுத்து இதெல்லாம் நான் வச்சும் எனக்கு சப்பை கொட்டுது. பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை மருந்தடிக்க சொல்லியிருக்கோம். பழைய வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை மருந்தடிக்க சொல்லியிருக்கோம். கட்டாயம் ஒவ்வொரு தண்ணி வைக்கும் போதும் ஒவ்வொரு டானிக்குகளை பயன்படுத்த வேண்டும். இப்போ பூ சப்பை கொட்டுறதுக்கு இயற்கையை வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம ஓரளவு ஒரு எண்பது சதவீதம் கொட்டுதுன்னா ஒரு ஐம்பது ஐம்பது சதவீதம் குறைப்பதற்கு என்ன, ஏன்னா நம்ம இயற்கையை மீறி எதுவுமே செய்ய முடியாது. ஐம்பது சதவீதம் குறைப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? அப்போ மண்ணினுடைய ஈரத்தன்மை லெவலாக மெயின்டைன் பண்ணிக்கணும். மருந்துகள் கொண்டு போரான், போரானாக இருந்தால் ஒரு லிட்டருக்கு ஒன்று ஒன் கிராம் அது மாதிரி பயன்படுத்தலாம். அது மாதிரி விட்டல் எனர்ஜின்னு இருக்குது, அது வந்து ஏக்கருக்கு கால் லிட்ரு வைட்டல் எனர்ஜி, அது எண்டோபில் கம்பெனியில் போடுறாங்க, அதுவும் போரான் சத்து உள்ளது தான். அது மாதிரி கடைகளில் கிடைக்கக்கூடிய ஏதாவது ஒரு போரானை வாங்கி லிட்டருக்கு ஒன் கிராம் பயன்படுத்துங்க, சரிங்களா? இது கூட ஏதாவது ஒரு டானிக்குகள் ஹியூமிக்கோ ஏதோ ஒன்று, மெயினாக எம்என் மிக்சர் போகலாம். மல்டி மைக்ரோ நியூட்ரியன்ட், அது பவுடராகவும் கிடைக்கும், லிக்விடாகவும் கிடைக்கும். ஏன்னா அந்த அங்கக சத்துக்கள் குறைபாடுனாலையும் சப்பை கொட்டும். போரான் சத்து இல்லைனாலும் கொட்டும். அதே நுண்ணூட்டச்சத்து கால்சியம், மெக்னீசியம், மாலிப்டினம் இந்த மாதிரி சின்ன சின்ன சத்துக்கள், அதாவது ஜீரோ புள்ளி ஜீரோ பன்னெண்டு பர்சன்டேஜில் கிடைக்கக்கூடிய சத்துக்கள் பற்றாக்குறைனாலையும் க இந்த சப்பைகள் கொட்டும். அதனால தான் வந்து நம்ம இந்த எம்என் மிக்சரை கட்டாயம் எல்லா ஸ்ப்ரேயிங்லேயும் நம்ம கொடுக்க சொல்கிறது. அப்போ போரான் கூட இதை கொடுங்க. அப்படி இல்லைன்னா ஐஏஎல் கம்பெனியில் சேப்ரான்னு ஒரு டானிக்கு போடுறாங்க, அது ஏக்கருக்கு இரநூத்தம்பது எம்எல். இந்த டானிக்கை கூட நீங்கள் எம்என் மிக்சர் கலந்தடிக்கலாம், இல்லை ஆல் நைன்டீன் கலந்தடிக்கலாம். இந்த மாதிரி அடிக்கும் போதும் உங்களுக்கு பூசப்பை கொட்டுறது ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது சதவீதம் கண்ட்ரோல் ஆகும். அதே மாதிரி போரான் அடித்தாலும். அதே மாதிரி ஃப்ளானோஃபிக்ஸ் அப்படின்னு இருக்குது. ஃப்ளானோஃபிக்ஸ் இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய நிறைய விவசாயிகள் கட்டுறாங்க, கேட்குறாங்க, இந்த ஃப்ளானோஃபிக்ஸை பயன்படுத்தலாமா அப்படின்னு. ஒரு டேங்க்கு பதினஞ்சு லிட்டர் டேங்காக இருந்ததுன்னா ரெண்டு புள்ளி அஞ்சு எம்எல் பயன்படுத்துங்க. பன்னிரெண்டு லிட்டரு டேங்காக இருந்ததுன்னா ரெண்டு எம்எல் பயன்படுத்துங்க. இது அளவுக்கு அதிகமாக போகும்போதும் சப்பை கொட்டும். அதனால் லெவலாக பயன்படுத்துங்க ஃப்ளானோஃபிக்ஸ். இது கொட்டுறதுனால இது வந்து பயன்படுத்துகிற பயன்படுத்துறதுனால பூசப்பை கொட்டுறதும் ஒரு ஐம்பது டு அறுபது சதவீதம் குறையும். அதேமாதிரி நீர் நிர்வாகம் செய்யும் போதும் மாலை வேளையில் நீர் நிர்வாக முறையை பயன்படுத்துது. செடிகளுக்கு நீர் நீர் பாய்ச்சும் போதும் சாயந்தர நேரத்தில் நீங்கள் தண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அதே வெயில் டயத்தில் நீங்கள் தண்ணி பாய்ச்சும் போது தண்ணி ஆல்ரெடி சூடாக இருக்கும். வேர்ப்பகுதியில் போய் இது போதும் வந்து பார்த்திங்கன்னா இந்த புளோயம் சைலம் வழியாக சரிவர கடத்தி எடுத்துகிட்டு போக முடியாது. நீர் சத்து பற்றாக்குறை இருந்தாலே புளோயம் சைலாம் சரியாக வேலை செய்யாது. அப்போ சரியாக வேலை செய்யாததுனாலேயே இந்த சப்பைகள் கொட்டும். அதே மாதிரி சார்பூஞ்சி பூச்சிகளோட தொந்தரவு இருந்தாலும் இந்த பூ சப்பைகள் கொட்டும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய கால சூழ்நிலைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வெயில்னால தான் கொட்டுது. அதே மாதிரி சார்பூஞ்சி பூச்சிகள் தாக்குதல் இருந்ததுன்னா தயோமெத்தாக்சின், இமிடாகுளோபிரிடு, பெப்ரோபென்சின் இது போன்ற மருந்துகளை ஏதாவது ஒரு மருந்துகளை வாங்கி, ஒரு தயோமெத்தாக்சின் லிக்விடாக கிடச்சிதுன்னா ஒரு கால் லிட்ரு, இமிடா ஒரு டேங்க் ஒரு பதினஞ்சு எம்எல், பெப்ரோபென்சினாக இருந்தால் ஒரு பெப்ரோபென்சின் இமிடா ஏக்கருக்கு ஒரு கால் கிலோ, இமிடா ப்ளஸ் அசிபேட் ஏக்கருக்கு ஒரு கால் கிலோ, தயோமெத்தாக்சின் கிரானுவல்ஸாக இருந்தால் ஒரு நூறு கிராம். இது வந்து சார்பூஞ்சி பூச்சிகள்னால சப்பை கொட்டினா இந்த மாதிரி பயன்படுத்திங்க. அதனால் நீர் நிர்வாக முறையை கட்டாயம் சரிவர பயன்படுத்துங்க. இதெல்லாம் பண்ணி மீறி கொட்டுதுன்னா இயற்கைன்னு ஒன்று இருக்குது, அதை வந்து யாராலையும் வெல்ல முடியாதுங்கிறது நமக்கு தெரியும். நம்மளோட கடமையை நம்ம செய்யும் போதும் முற்றிலும் குறைக்க முடியலனாலும் ஒரு எண்பது சதவீதம் அறுபது சதவீதம் நம்மளால் கட்டாயம் குறைக்க முடியும். நம்ம சொன்ன முறைகளை கட்டாயம் பயன்படுத்துங்க. வெயிலில் தண்ணி விடாதீங்க. அதே மாதிரி தண்ணியை வந்து வயல்லே வச்சுருக்காதீங்க. குறைஞ்சது ஒரு பன்னெண்டு மணி நேரத்துக்குள்ளே தண்ணியை வடி பன்னெண்டு டு பதினெட்டு மணி நேரத்துக்குள்ளே தண்ணியை வடிகட்டுங்க. போரானை பயன்படுத்துங்க. எம்என் மிக்சர் கொடுங்க. நம்ம போரு பக்கத்து போர்லேருந்து தண்ணி வாங்கி விட்றோம், அவங்க மத்தியான நேரத்துலலாம் தண்ணி கொடுக்குறாங்க, தயவு செஞ்சு அப்படிலாம் தண்ணி கட்டாதீங்க. இரவை தண்ணி வாங்கி இப்போ காசு கொடுத்து தண்ணி வாங்குறோம்ல, அந்த மாதிரி இருக்கும்போதும் கொஞ்சம் போருக்காரவங்கள்ட்ட சொல்லி தண்ணியை சரிவர மாலை வேளையில் கொடுங்க. அது மாதிரி நைட்டில் போரை போட்டு விட்டுட்டு போய் தூங்கிட்டிங்கன்னா மறுநாள் காலையில் சரியாக அதை வடிகட்டுறதுக்கு வடிகால் வசதி கொண்ட வடிகால் வசதி கொண்டு அதை வடிகட்டிடுங்க. இது மாதிரிலாம் செய்யும் போதும் முழுவதும் சப்பையை கொட்டுறது நிறுத்தப்படும். அதுக்கு மேலே வெயிலினோட தாக்கத்தை பொறுத்து சப்பை கொட்டுறது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்கும். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.